Hi friends, welcome to Meenukutty family. நம்ம இன்னைக்கு பன்னீர் கிரேவி செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சட்டி அடுப்பில் வச்சு சட்டி சூடேறணும்னா 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் பொடி போட்டுக்கலாம். போட்டு கிண்டி விடலாம். நான் 200 கிராம் பன்னீர் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை எண்ணெயில் போட்டுடலாம். போட்டு அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்துக்குவோம். ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். பன்னீர் ரெடி ஆயிடுச்சு, எடுத்துருவோம். இந்த மாதிரி செஞ்சால் கிரேவி டேஸ்ட்டாக இருக்கும். இதே எண்ணெயில் நம்ம வெங்காயத்தை வதக்கி எடுக்கலாம். ஒரு பிரிஞ்சி இலை, 2 துண்டு பட்டை, 2 லவங்கம், ஒரு ஏலக்காய் போட்டு கிண்டி விடுவோம். 4 மீடியம் சைஸ் வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை போட்டுடலாம். போட்டு வெங்காயம் நல்லா வதங்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயத்தை நல்லா கிண்டி விடுவோம், வதங்கட்டும். இப்போ ஒரு துண்டு பட்டர் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு விழுது அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு பச்சை வாசனை போக வதக்கி விடுவோம். இப்போ காஷ்மீர் மிளகா பொடி 1 ஸ்பூன் போடலாம். ஏற்கனவே நம்ம அரை ஸ்பூன் போட்டிருக்கிறோம். தனியா பொடி 1 ஸ்பூன் வீட்டில் அரைச்சது. ஜீரகத்தூள் 1 ஸ்பூன், அதுவும் வீட்டில் அரைச்சது தான். போட்டு கிண்டி விடுவோம் பச்சை வாசனை போக. இப்போ 3 மீடியம் சைஸ் தக்காளி அரைச்சி வச்சிருக்கிறேன், அதையும் ஊற்றி கிண்டி விடுவோம். அதுவும் கொஞ்சம் பச்சை வாசனை போகட்டும். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றி கொதிக்க விடுவோம். நல்லா கிண்டி விட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். சிம்மில் வச்சிருவோம். இப்போ 10லேருந்து 12 முந்திரி எடுத்து வச்சிருக்கிறேன், அரைச்சிருவோம். இந்த பாருங்க, நல்லா கிரேவி ஆயிடுச்சு. இப்போ முந்திரியை ஊற்றிடலாம். அரைச்ச முந்திரியை. முந்திரி ஊற்றுனா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, ரிச்சாக இருக்கும். முந்திரியை ஊற்றி கிண்டி விடுவோம்.
சூப்பராக இருக்கும் இந்த கிரேவி. கொதி வரட்டும். இப்போ கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். கிண்டி விடலாம். 2 நிமிஷம் கொதிச்சோன்னே பன்னீரை போட்டுக்கலாம். இப்போ பன்னீரை போட்டுடலாம். பன்னீர் ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது, கொதிச்சா ரஃப் ஆயிரும் பன்னீர். அப்படி கிண்டி விட்டு ஒரு நிமிஷத்தில் இறக்கிடணும். இப்போ கஸ்தூரி மேத்தி ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா கையில் வச்சு கசக்கி போடுவோம், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கையில் உள்ளங்கையில் வச்சு கசக்கிக்கோங்க. கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. செமையாக இருக்கும் இந்த கிரேவி. சப்பாத்தி, நான், பூரி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். மீன் குழம்பு வீடியோ போட சொல்லி கேட்டிருந்தீங்க. நம்ம சேனலில் மீன் குழம்பு வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கோம், அதை பாருங்கள். அப்புறம் குழம்பு மிளகாய் பொடி வீடியோ போட சொல்லியிருந்தீங்க, கண்டிப்பாக அதை நான் போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.